ஏய் விட்றா, விடு.
ஏய்
ஏய் குடுறா.
விட்டு.
ஏய்
ஏய்
விடு, விடுன்னு சொல்றா, விடுறா. ஏய் விடுறா. ஏய், இது எங்க பெட்டி? இதெல்லாம் எங்க அம்மாவோட நகை. டேய், எங்க அம்மா வச்சிருந்த பணம் நகை பெட்டி உங்ககிட்ட எப்ப வந்துச்சு? உன்னதாண்ட கேக்குறேன், இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
அது
எங்க இருந்துடா எடுத்த? எப்ப திருடின? மொத்த விஷயத்தையும் நீ இப்ப சொல்லணும். உன்னை ஸ்டேஷன்ல நிக்க வச்சு உண்மை எடுக்க வைக்கிறேன் பாரு. சொல்றா.
இல்ல, நான் எடுக்கல.
நீ எடுக்கலையா? போலீஸ் லத்தியால பேசினா மொத்த உண்மையை வெளியே வரும். ஏய், இது மட்டும் இல்ல, மாலனுக்கு துணை போனேல, அதுவும் வெளில வரும்டா. வாடா.
இங்க பாருங்க, நான் எதுவும் பண்ணல. இந்த காசை கூட நான் எடுக்கல. சத்தியமா நான் திருடல.
ஏய், உங்ககிட்ட தானே அந்த பணம் நகையெல்லாம் இருக்கு. இதுல இருக்கிற பணம் நகை நீ திருடலன்னா எப்படா உங்ககிட்ட வரும்? சொல்றா, எப்படா வந்துச்சு? சொல்ல போறியா இல்லையாடா? சொல்றா, இங்க கொன்றுவேன்.
இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது. நான் எதுவும் திருடல. என் மேல பழிய போடாதீங்க. இந்த நகை பணத்தை என்கிட்ட கொடுத்தது ரெஜினா தான்.
ரெஜினா? ஏய் ஏய், ரெஜினா ஏன்டா பொட்டி கொடுக்கணும்?
இல்ல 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 இல்ல, சத்தியமா தான். அந்த லாயர் ரெஜினா தான் இதை என்கிட்ட கொடுத்தாங்க. நீங்க என்னை விட்டுருங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு எதுவும் வேணாம். நான் திருடல, நான் திருடல.
ஏய் ஏய் டேய் நில்றா. டேய் ரெஜினா, உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிருச்சு. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து ஆட்டம் ஆடினீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து எங்கிட்ட ஆதாரத்தோட மாட்டிருக்கீங்க. முதல்ல உன் அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்புறேன். லாயர் பொண்ணு லாயர் பொண்ணுன்னு பெருமை பேசுவேல்ல, அடுத்த அரெஸ்ட் உனக்கு தான். வெயிட் அஞ்சலி, இதோ வந்துகிட்டே இருக்கேன்.